குப்பைக்கூடமாக மாறிவரும் தேவி மங்கம்மாள் நகர் மக்கள் நீதி மய்யத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை சீராபாளையம் புதூர் பகுதியில் வார்டு எண் மூன்றில் அமைந்துள்ள தேவி மங்கம்மாள் நகர் பகுதி குப்பை கூடமாக திகழ்கிறது. சமீப காலமாக ஈச்சனாரியை சுற்றி இருக்கும் பகுதியில் உள்ள குப்பைகள் மற்றும் உணவக கழிவுகளை பலர் இப்பகுதி முகப்பில் வந்து கொட்டுகிறார்கள். குப்பைகளை அகற்றவும் யாரும் வருவதில்லை. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுகிறது. நோய் பரவும் அபாயத்தில் அப்பகுதி மக்கள் வாழ்கின்றனர். இந்த கழிவுகளை அகற்ற கோரியும் மேற்கொண்டு குப்பைகளை கொட்டாமல் தடுக்க கோரியும் மக்கள் நீதி மய்யம் கிணத்துக்கடவு பகுதி மாவட்ட செயலாளர் சிட்கோ சிவா தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து மாவட்ட ஆட்சியரிடம் திங்கட்கிழமை இன்று காலை மனு அளித்தனர். இதுகுறித்து சிட்கோ சிவா கூறுகையில், சுகாதாரமின்மை காரணத்தால் பலர் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்நிலை தொடர்ந்தால் மக்கள் நலன் கேள்விக்குறியாகும். ஆகையால் அதிகாரிகள் மக்கள் நலன் கருதி உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.